குருவே, அத்வைதத்தில் ஆன்மா சாட்சி என்று அறிந்திருக்கிறேன். அப்படியானால் இந்த எண்ணங்கள் எங்கிருந்து வருகிறது? நான் நினைக்கவில்லை, ஆனாலும் வருகிறது. யார் அனுப்புகிறார்கள்?
முதலில் ஒரு அடிப்படை புள்ளியை தெளிவாக புரிந்துகொள். ஆன்மா எண்ணங்களை உருவாக்குவதில்லை. ஆன்மா எண்ணங்கள் தோன்றுவதற்கான வெளிச்சம் மட்டுமே. சூரியன் மேகம் உருவாக்குமா? இல்லை. ஆனால் சூரியன் இல்லை என்றால் மேகம் காணப்படுமா? அதேபோல் எண்ணம் மேகம், ஆன்மா வெளிச்சம்.
சரி குருவே, அப்படியானால் இந்த எண்ணங்களை உருவாக்குவது யார்?
இப்போது இரண்டாம் அடுக்கு. எண்ணங்களை உருவாக்குவது மனம். ஆனால் கவனமாக கேள். மனம் நீ இல்லை. மனம் ஒரு இயந்திரம். அது தானாக இயங்கும், தன் விதிப்படி செயல்படும், அனுமதி கேட்காது.
ஆனால் குருவே, இந்த நேரத்தில் இந்த எண்ணம் வரக்கூடாது. சூழலுக்கு பொருந்தாத எண்ணம் வருகிறது. அது எப்படி?
மனம் நேரத்தை பார்க்காது, நியாயத்தை பார்க்காது, சூழலை பார்க்காது. மனம் இயங்குவது மூன்று காரணங்களால். ஒன்று, வாசனை, அதாவது பதிவுகள். இரண்டு, நினைவுச் சிதறல்கள். மூன்று, அழுத்தப்பட்ட ஆசைகள். இதைத்தான் சாஸ்திரம் சொல்கிறது, வாசனையின் அழுத்தத்தால் எண்ணம் எழுகிறது.
வாசனை என்றால் என்ன குருவே?
நீ அனுபவித்ததெல்லாம் மட்டுமல்ல, நீ கவனிக்காமல் கடந்ததெல்லாம் வாசனையாக சேமிக்கப்படுகிறது. பார்த்தது, கேட்டது, நினைத்தது, நினைக்க முயன்றது, அடக்கப்பட்ட உணர்ச்சிகள், புரியாமல் கடந்த அனுபவங்கள், ஒன்றும் அழியவில்லை.
அப்படியானால் நான் அனுபவிக்காத காட்சிகள் கனவில் எப்படி வருகிறது?
கவனமாக கேள். கனவில் புதிய அனுபவமில்லை, பழைய வாசனைகளின் புதிய சேர்க்கை மட்டுமே. உதாரணம், நீ பார்த்த முகம், நீ அறியாத இடம், நீ உணர்ந்த பயம், நீ அடக்கிய ஆசை, இவை எல்லாம் கலந்து ஒரு புதிய கனவு போல தோன்றுகிறது. ஆனால் அதில் ஒன்றும் புதிதல்ல.
ஆனால் குருவே, இன்று கனவு வரும் என்று எனக்கு தெரியாது. ஆனாலும் கனவு வருகிறது. யார் தீர்மானிக்கிறார்கள்?
நீ தீர்மானிப்பதில்லை, மனத்தின் சேமிப்பு தீர்மானிக்கிறது. உடல் தூங்கும்போது புலன்கள் அடங்கும், வெளி உலகம் மறையும், ஆனால் மனம் விழித்திருக்கும். அப்பொழுது அடக்கப்பட்ட வாசனைகள் மேடைக்கு வருகிறது. இதைத்தான் கனவு என்கிறோம்.
அப்படியானால் ஆன்மா இதில் என்ன செய்கிறது?
ஆன்மா ஒன்றே செய்கிறது.
எண்ணம் வருவதை அறிவதாக இருக்கிறது. கனவு ஓடுவதை அறிவதாக இருக்கிறது. குழப்பத்தை பார்க்கிறது. அதற்கு மேல் எதுவுமில்லை.
அப்படியானால் நான் எதுவும் செய்ய வேண்டாமா?
இங்கேதான் அத்வைதத்தின் நுண்மை. எண்ணத்தை நிறுத்த முயலாதே. எண்ணத்தோடு போகாதே. இரண்டுக்கும் நடுவிலிரு. இந்த எண்ணம் வருகிறது என்ற அறிவாக இரு. அப்பொழுது என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன குருவே?
அறியாத விதத்தில் எண்ணம் வரும், எண்ணம் போகும். ஆனால் நான் அசையாது. அப்போது உனக்கு தெளிவாக புரியும். எண்ணங்கள் உனக்கு வரவில்லை, எண்ணங்கள் உன்னில் தோன்றுகின்றன. எண்ணம் செயற்கை, கனவு இயற்கை, ஆன்மா நிரந்தரம். நீ எண்ணமல்ல, நீ கனவல்ல, நீ குழப்பமும் அல்ல. நீ அதை அறியும் அசையாத வெளிச்சம். சும்மா இரு. எண்ணத்தை சரி செய்யாதே. உன்னை பார்க்கும் பார்வையாயிரு. இதுவே ஞானத்தின் வாசல். எண்ணம் எழும் தருணத்தை நேரடியாக பார்க்கும் பயிற்சி. நோக்கம்: எண்ணத்தை நிறுத்துவதல்ல, எண்ணத்தை மாற்றுவதல்ல. எண்ணம் பிறக்கும் அந்த நுண் தருணத்தை சாட்சியாக பார்த்தல். அடிப்படை புரிதல் முக்கியம். சீடனே, முதலில் இதை உறுதியாக புரிந்துகொள். நான் எண்ணங்களை உருவாக்குகிறேன். தவறு. எண்ணம் எழுவதை நான் அறிகிறேன். உண்மை. இந்த பயிற்சி எண்ணத்தின் மீது அதிகாரம் பெற அல்ல, எண்ணத்திலிருந்து விடுபட. பயிற்சிக்கு முன் தயாராகுதல். அமைதியான இடம். உட்காரலாம் அல்லது படுக்கலாம். கண்களை மூடலாம் அல்லது அரை கண் மூடலாம். மூச்சை மாற்ற வேண்டாம், எதையும் சரி செய்ய முயலாதே. பயிற்சி முதல் நிலை. எண்ணம் வந்த பின் கவனித்தல். பயிற்சி. சும்மா இரு. ஏதாவது ஒரு எண்ணம் வரும். வந்ததும் இதை மட்டும் கவனி. இந்த எண்ணம் வந்தது, அவ்வளவுதான். எண்ணத்தின் உள்ளடக்கம் வேண்டாம். நல்லது அல்லது கெட்டது வேண்டாம். வந்தது, தெரிந்தது.
குருவே, கவனித்தவுடன் அடுத்த எண்ணம் வருகிறது.
அதையும் கவனி. இன்னொரு எண்ணம் வந்தது. இதுவே பயிற்சி.
இரண்டாம் நிலை, எண்ணத்துக்கு முன் என்ன? இப்போது கவனம் நுண்ணியதாக மாறும். ஒரு எண்ணம் வந்தது, போனது. அடுத்த எண்ணம் வரும் முன் ஒரு சிறு இடைவெளி. அந்த இடைவெளியை கவனி. அதை பிடிக்க முயலாதே, பெயர் வைக்காதே, சும்மா அறிந்திரு.
குருவே, அந்த இடைவெளி ரொம்ப சின்னது.
ஆம், அதுதான் வாசல். மூன்றாம் நிலை, எண்ணம் பிறக்கும் தருணம். இப்போது கவனம் இதற்கு. எண்ணம் எங்கே இருந்து வந்தது? கேள்வியாக அல்ல, கவனமாக. நீ பார்க்கப் போகிறது இதை. எண்ணம் வருவதற்கு முன் எந்த சத்தமும் இல்லை, எந்த வடிவமும் இல்லை. முக்கிய கண்டுபிடிப்பு: எண்ணம் வரும்போது நான் இதை உருவாக்கினேன் என்ற அனுபவமே இல்லை. அது தானாக எழுகிறது. நான்காம் நிலை, நீ யார் என்பது தெளிவு. இப்போது கேள். எண்ணம் வந்ததை யார் அறிகிறான்? இதற்கு பதில் சொல்லாதே. அங்கேயே இரு. அங்கே எண்ணம் வரலாம், எண்ணம் போகலாம். ஆனால் அறியும் இருப்பு அசையாது. மிக முக்கியமான எச்சரிக்கை. எண்ணத்தை நிறுத்த முயன்றால் தோல்வி. நான் சாட்சி என்று நினைத்தால் இன்னொரு எண்ணம். அமைதி வந்தால் பிடிக்காதே. பிடிப்பே வீழ்ச்சி. தினசரி பயிற்சி முறை. நாள் 2-3 முறை, 5-10 நிமிடம். எந்த இலக்கும் வேண்டாம். வெற்றி சமம் முயற்சி இல்லாமை. எண்ணம் வருவது இயல்பு. எண்ணம் போவது இயல்பு. அதை அறிதல் உன் சுபாவம். நீ எண்ணத்தை பார்த்தால் நீ எண்ணமல்ல. சும்மா இரு. எண்ணம் எழும் வாசலில் நில். அங்கே நீ ஏற்கனவே சுதந்திரம்.
கனவு எப்போது ஆரம்பிக்கிறது குருவே?
கவனமாக கேள். கனவு தூக்கத்தில் அல்ல. கனவு ஆரம்பம் இங்கே. ஜாக்ரத் மற்றும் நித்திரை இடைப்பட்ட அந்த நுண் மாறுதலில். அந்த இடம் உடல் கனமாகும், மூச்சு மென்மையாகும், எண்ணங்கள் சிதற ஆரம்பிக்கும். நான் படுக்கையில் இருக்கிறேன் என்ற உணர்வு மங்கும். இதைத்தான் யோக வாசிஷ்டத்தில் சாந்தி என்று சொல்கிறது.
இங்கே என்ன செய்ய வேண்டும் குருவே?
செய்யக்கூடாதவை: கவனமாக இருக்க வேண்டும் என்று முயற்சிக்காதே. இப்போது கனவு வரப்போகிறது என்று எதிர்பாராதே. மூச்சை பிடிக்காதே. மனதை இறுக்காதே. இவை அனைத்தும் எண்ணத்தை கிளம்பச் செய்யும். செய்ய வேண்டியது மிக மென்மையாக. தூங்க அனுமதி கொடு. ஆனால் நான் இருக்கிறேன் என்ற அறிவை மட்டும் விடாதே.
எப்படி குருவே?
பயிற்சி. முதல் நிலை, உறங்கும் முன். படுக்கையில் படுத்து நான் தூங்க வேண்டும் என்று சொல்லாதே. நான் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் சொல்லாதே. இதை கவனி. உடல் தூங்கட்டும், நான் அதை அறிந்திருக்கிறேன். இதுவே போதும். இரண்டாம் நிலை, எண்ணங்கள் கலைவது. தூங்க ஆரம்பிக்கும்போது துண்டு துண்டு எண்ணங்கள் வரும். அர்த்தமற்ற காட்சிகள் மின்னும். சில சத்தங்கள் போல தோன்றும். இதை கவனிக்கவும் வேண்டாம், தள்ளவும் வேண்டாம். இவை நடக்கிறது என்ற அறிவாக மட்டும் இரு. மிக நுண்ணிய தருணம், வாசல். ஒரு தருணம் வரும். எண்ணமில்லை, கனவு இல்லை, உடல் உணர்வும் இல்லை. ஆனால் நான் இருக்கிறேன் என்ற மென்மையான இருப்பு மட்டும். இதுதான் கனவு பிறக்கும் வாசல். இங்கே இரண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, நீ முழுமையாக தூங்கிவிடுவாய். அல்லது கனவு தொடங்குவதை அறிந்தவாறே அது ஓடும். இரண்டுமே சரி.
கனவு தொடங்கினால் என்ன நடக்கும் குருவே?
கனவு தொடங்கினால் நீ இது கனவு என்று சொல்ல தேவையில்லை. கனவை கட்டுப்படுத்த தேவையில்லை. பார்த்துவிடு. கனவு ஓடுகிறது, நான் அதை அறிகிறேன். இதுவே உயர்ந்த விழிப்பு.
கனவு நினைவிலில்லாவிட்டால் குருவே?
அதுவும் சரியே. நினைவு சமம் விழிப்பு. பல நேரம் கனவு நினைவில் இருக்காது. ஆனால் ஒரு ஆழ்ந்த தெளிவு இருக்கும். அதுதான் முக்கியம். மிக முக்கியமான எச்சரிக்கை. இதை தினமும் அடைய முயலாதே. தோல்வி வெற்றி என்று அளவிடாதே. சிறப்பு அனுபவம் எதிர்பாராதே. எதிர்பார்ப்புதான் ஞானவாசலை மூடுகிறது. ஜாக்கிரத்தில் நீ எண்ணங்களை பார்க்கிறாய். கனவில் நீ காட்சிகளை பார்க்கிறாய். ஆழ்ந்த உறக்கத்தில் நீ எதையும் பார்க்கவில்லை. ஆனால் மூன்றையும் அறிந்திருப்பது ஒன்றுதான். அதுவே உன் உண்மை. சும்மா இரு. தூக்கத்திற்கும் விழிப்பிற்கும் நடுவில் நில். அங்கே கனவும் காண்பவனும் ஒன்றாகக் கரையும்.
4. ஆழ்ந்த உறக்கம், சுஷுப்தி, விழிப்புணர்வு.
குருவே, ஆழ்ந்த உறக்கத்தில் ஒன்றுமே தெரியவில்லை. அப்படியானால் அங்கே விழிப்புணர்வு எப்படி இருக்கும்?
அழகான கேள்வி. முதலில் ஒரு தவறான எண்ணத்தை அகற்றுவோம். ஆழ்ந்த உறக்கம் அறிவின்மை, தவறு. அங்கே சாட்சி இல்லை, தவறு. உண்மை என்ன? ஆழ்ந்த உறக்கத்தில் அனுபவங்கள் இல்லை. ஆனால் அனுபவிக்காததை அறியும் அறிவு இருக்கிறது.
அது எப்படி குருவே? நான் எதையும் அறியவில்லை அல்லவா?
காலை எழுந்தவுடன் நீ என்ன சொல்கிறாய்? நான் நன்றாக தூங்கினேன், எனக்கு ஒன்றும் தெரியவில்லை. இப்போது கவனி, ஒன்றும் தெரியவில்லை என்று யார் அறிந்தான்?
அந்த அறிந்திருப்பதே சுஷுப்தி சாட்சி. ஆழ்ந்த உறக்கத்தில் உலகமில்லை, உடல் உணர்வில்லை, எண்ணமில்லை, கனவும் இல்லை. ஆனால் இல்லை என்பதை அறியும் இருப்பு மட்டும் உள்ளது.
சுஷுப்தியில் என்ன மறைகிறது குருவே?
1. உலகம் மறையும். காரணம், புலன்கள் அடங்கும். 2. உடல் மறையும். காரணம், தேக அடையாளம் ஒளியும். 3. மனம் மறையும். காரணம், விருத்திகள் அடங்கும். நான் எண்ணம் அகங்காரம் ஒளியும். இவை அனைத்தும் மறைகிறது. ஆனால் நீ மறைவதில்லை.
அப்படியானால் நான் இங்கே குருவே?
நான் எண்ணமாக இல்லை, ஆனால் இருப்பாக இருக்கிறது. இதைத்தான் உபனிஷதுகள் சொல்கின்றன. அகம் அஸ்மி, நான் இருக்கிறேன், எண்ணமில்லா நான் என்று.
சுஷுப்தி விழிப்புணர்வு என்றால் என்ன குருவே?
மிக முக்கியமான திருப்பம் இங்கே. தூங்காமல் விழித்திருப்பது அல்ல, உறக்கத்தில் ஏதாவது காண்பதல்ல, ஜாகிரத்தில் இருக்கும்போதே சுஷுப்தியின் சாந்தத்தை அறிந்து நிலை பெறுதல். அதுவே சுஷுப்தி விழிப்புணர்வு. 4. ஜாகிரத், கனவு, சுஷுப்தி. ஒப்பீடு. ஜாகிரத் நிலை அனுபவங்கள். 1. ஜாகிரத் நிலை. 2. காட்சிகள் நிலை. 3. நான் சாட்சி. கனவு நிலை அனுபவங்கள். 1. கனவு நிலை. 2. காட்சிகள் நிலை. 3. நான் சாட்சி. சுஷுப்தி நிலை அனுபவங்கள். 1. சுஷுப்தி நிலை. 2. அனுபவமின்மை. 3. நான் சாட்சி. மூன்றிலும் சாட்சி ஒன்று. மாறுவது காட்சிகள் மட்டும்.
இதை எப்படி அறிய முடியும் குருவே?
செய்ய வேண்டிய பயிற்சி இல்லை, சுட்டிக்காட்டல் மட்டும். இப்போதே கவனி. ஒரு எண்ணம் முடிந்ததும் அடுத்த எண்ணம் வருமுன் ஒரு சிறு வெறுமை. அந்த வெறுமை சுஷுப்தியின் வாசல். ஆனால் ஜாகிரத்தில் அதை பிடிக்காதே, அறிந்துவிடு.
குருவே, அது வெறுமை போல இருக்கிறது.
ஆம், ஆனால் அது இல்லாமை அல்ல, அது எல்லாவற்றையும் தாங்கும் நிரம்பிய வெறுமை.
ஏன் சுஷுப்தி ஆனந்தமாக இருக்கிறது குருவே?
நீ சொல்லுவாய், நன்றாக தூங்கினேன். ஏன்? அங்கே நான் என்ற சுமை இல்லை, ஆசையில்லை, பயமில்லை, போராட்டமில்லை. அதனால்தான் சாந்தம்.
ஞானம் என்ன செய்கிறது குருவே?
ஞானம் சுஷுப்தியின் அமைதியை ஜாகிரத்தில் கொண்டு வருகிறது. உறக்கம் போய் விழிப்பு வந்தாலும் அந்த சாந்தம் போகாது. இதைத்தான் சொல்கிறோம் ஜீவன் முக்தி நிலை. ஜாகிரத்தில் நீ உலகம் என்று நினைக்கிறாய், கனவில் நீ காட்சி என்று நினைக்கிறாய், சுஷுப்தியில் நீ எதுவுமில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் மூன்றிலும் நீ இருப்பாய் இருக்கிறாய். அந்த மாறாத இருப்பே நீ. சும்மா இரு. உறக்கத்தையும் விழிப்பையும் நீயாக அறிந்திரு. அங்கே பயிற்சியும் இல்லை, அடைவும் இல்லை, நீ மட்டும்.
5. சுஷுப்தி, சமாதி, ஞானம். முதலில் மைய வாக்கியம். சுஷுப்தி அறியாமையுடன் அமைதி. சமாதி ஒருமையுடன் அமைதி. ஞானம் புரிதலுடன் அமைதி. இதை மனதில் வைத்து கேள். 1. சுஷுப்தி ஆழ்ந்த உறக்கம்.
குருவே, சுஷுப்தியில் சாந்தம் இருக்கிறது. அப்படியானால் அது ஞானம்தானே?
இல்லை. சுஷுப்தி அமைதி, ஆனால் அறியாமையால்.
சுஷுப்தியில் என்ன நடக்கிறது குருவே?
உலகமில்லை, உடலில்லை, எண்ணம் இல்லை, நான் எண்ணம் இல்லை. அகங்காரம் தற்காலிகமாக மறைகிறது. ஆனால் அகங்காரம் அழிவதில்லை. அறியாமை விதையாகவே இருக்கிறது. அதனால்தான் எழுந்தவுடன் மீண்டும் நான் உலகம் பிரச்சனை தொடங்குகிறது. முக்கிய வாக்கியம். சுஷுப்தி இடைவேளை, விடுதலை அல்ல.
அப்படியானால் சமாதி என்ன குருவே?
சமாதி என்பது மனம் ஒரே இடத்தில் முழுமையாக அடங்குவது. சமாதி இரண்டு வகை. 1. சவிகல்ப சமாதி. சிந்தனை ஒற்றை. நான் தியானத்தில் இருக்கிறேன் என்ற நுண் உணர்வு. ஆனந்தம், ஒளி, பரவல் போன்ற அனுபவங்கள். 2. நிர்விகல்ப சமாதி. எண்ணமில்லை, உலகமில்லை, நான் உணர்வும் இல்லை. ஆனால் திரும்ப வருகிறான். முக்கியமான உண்மை. சமாதி அனுபவம். அனுபவம் வந்தால் அது போகும். அதனால் சமாதி நிலைத்ததல்ல, மீண்டும் மனம் எழும்.
அப்படியானால் ஞானம் என்ன குருவே?
இங்கேதான் அத்வைதம் உச்சமடைகிறது. ஞானம் நான் சாட்சி என்ற தெளிவு. ஒருபோதும் மறையாத நிலை. ஞானத்தில் என்ன விசேஷம்? உலகம் இருக்கிறது, உடல் இருக்கிறது, எண்ணங்கள் வருகின்றன, கனவு, சுஷுப்தி அனைத்தும் நடக்கிறது. ஆனால் அவையெல்லாம் நான் அல்ல என்று தெளிவாகத் தெரியும். மூன்றின் ஒப்பீடு மிக முக்கியம். 1. சுஷுப்தியில் எண்ணமில்லை, சமாதியில் எண்ணமில்லை, ஞானத்தில் எண்ணம் வரலாம். 2. சுஷுப்தியில் உலகமில்லை, சமாதியில் உலகமில்லை, ஞானத்தில் உலகம் இருக்கிறது. 3. சுஷுப்தியில் அகங்காரம் ஒளியும், சமாதியில் அகங்காரம் ஒழியும், ஞானத்தில் அகங்காரம் அழிகிறது. 4. சுஷுப்தியில் அறியாமை உள்ளது, சமாதியில் அறியாமை உள்ளது, ஞானத்தில் அறியாமை இல்லை. 5. சுஷுப்தியில் நிலைத்த தன்மை இல்லை, சமாதியில் நிலைத்த தன்மை இல்லை, ஞானத்தில் நிலைத்த தன்மை உள்ளது.
6. சுஷுப்தியில் முயற்சி இல்லை. சமாதியில் முயற்சி உள்ளது. ஞானத்தில் முயற்சி இல்லை. 7. சுஷுப்தியில் திரும்புதல் கட்டாயம். சமாதியில் திரும்புதல் கட்டாயம். ஞானத்தில் திரும்புதல் இல்லை. மிக நுண்ணிய வேறுபாடு. சுஷுப்தியில் நான் இல்லை என்று தெரியாது. சமாதியில் நான் இல்லை என்று அனுபவம். ஞானத்தில் நான் இல்லை என்று தெளிவு.
ஏன் சமாதியும் ஞானமல்ல குருவே?
இது முக்கியமான கேள்வி. ஏனெனில் சமாதியிலிருந்து ஒருவர் வந்து விடுகிறார்.
யார் வந்தான்?
அதே பழைய நான். அதனால்தான் பெரும் யோகிகளுக்கும் அகங்காரத்தில் விழுதல் உண்டு.
ஞானத்தில் என்ன இல்லை குருவே?
கவனமாக கேள். ஞானத்தில் சமாதி வேண்டாம். ஞானத்தில் சித்தி வேண்டாம். ஞானத்தில் அனுபவம் வேண்டாம். ஏனெனில் அனுபவிப்பவன்தான் மாயை என்று தெளிந்துவிட்டது. சுஷுப்தி உனக்கு ஓய்வு தருகிறது. சமாதி உனக்கு அனுபவம் தருகிறது. ஞானம் உனக்கு உன்னை தருகிறது. சுஷுப்தி போகும், சமாதி போகும், ஞானம் போகாது. சும்மா இரு. அனுபவத்தை தேடாதே. தெளிவில் நில். அங்கே நீ எப்போதும் இருப்பதே ஞானம்.